இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்து, அதே மாதிரி வேற நீங்க வேங்கடபுரத்திலிருந்து வெண்ணால்குடி நம்ம அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து கீழே போற வரையில ஒரு கோடி ரூபாயில முதல் கட்டமா இன்றைக்கு அகலப்படுத்தப்பட்டிருக்கிறது. எஞ்சி இருக்கிற சாலையும் அகலப்பட்டிருக்கிறது. ஒரு பொற்கால ஆட்சியினை எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த முப்பது மாத கால ஆட்சியில் பல திட்டங்களை இன்றைக்கு வெற்றிகரமாக செயல்படுத்தி தந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயணம், மகளிர் சுய உதவிக்குழு கடன் ரத்து, ஐந்து பவுனுக்கு குறைவான நகைக்கடன் ரத்து, அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இப்படி அடுக்கடுக்கான திட்டத்தை தந்தவர். குறிப்பாக ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற பள்ளி பள்ளி குழந்தைகளுக்கு சுமார் பதினெட்டு லட்சம் குழந்தைகளுக்கு காலை காலை உணவை வழங்கிய மனிதநேய மிக்க மாபெரும் தலைவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் என்பதை தெரிவிக்கிறேன். அதே மாதிரி இங்கே படிக்கின்ற ஒன்று முதல் படிக்கின்ற பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிச்சுட்டு அரசு பள்ளியில உயர் படிப்பு உயர்கல்வி படிக்க போறப்போ அவர்களுக்கு பெண்களுக்கு கல்வி மேம்பாட்டிற்காக மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் புதுமை பெண் திட்டத்தை வழங்கி பெண்களுடைய கல்விக்காக தனது தாயாக தந்தையாக இருந்து படிக்க வைக்கின்ற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் தான். அதே மாதிரி இன்றைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டில் இருக்கின்ற குடும்ப தலைவர்களுக்கு உதவித்தொகையாக இல்லாமல் உரிமை தொகையாக ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்ப தலைவர்களுக்கு மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்குகின்ற திட்டத்தை வெற்றிகரமாக தமிழ்நாட்டில் செயல்படுத்தி காட்டிய முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி. இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திற்கும் இல்லை. கடந்த பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி நடந்தது. ஏதாவது ஒரு திட்டத்தை அவர்களால் சொல்ல முடியுமா? ஆனால் இன்றைக்கு நம் முதலமைச்சர் அவர்கள் தொழில் முதலீட்டாளர்களை ஜனவரி மாதம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி சென்னையில் நடைபெற்ற தொழில் முதலீட்டாளர் உலகெங்கிருக்கின்ற பல முதலீட்டாளர்கள் சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாயை முதலீடை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற இருபத்தி ஆறு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கின்ற திட்டத்தையும் இன்றைக்கு உருவாக்கி தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள்.
தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், வீரம் இவற்றையெல்லாம் வெளிப்படுத்துகின்ற வகையில் இன்றைக்கு யாரெல்லாம் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு அனுமதி கேட்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அனுமதி வழங்கி நேற்றைய தினம் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவில் மதுரையிலே ஒரு மாபெரும் ஜல்லிக்கட்டு விளையாட்டரங்கை நம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பரப்பளவில் அறுபத்தி அறுபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் அறுபத்தி மூன்று கோடி ரூபாயில் உருவாக்கி தந்து தமிழுடைய வீரத்தை நிலைநாட்டுகின்ற ஜல்லிக்கட்டிற்கு பெருமை சேர்த்தவர் தமிழ்நாடு. சென்னையிலே கலைஞர் ஐயா நூற்றாண்டு விழா மருத்துவமனை, மதுரையிலே கலைஞர் ஐயா நூற்றாண்டு விழா நூலகம், இப்படி நாம் அடிக்க இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி தமிழக முதலமைச்சர் அதிகமாக கவனம் செலுத்துவது கல்வித்துறை. பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் இந்த ஆண்டு நாற்பதனாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார். ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் படிக்கின்ற அத்தனை பேருக்கும் கல்வி கட்டணம் உட்பட அத்தனையும் அரசே செலுத்தும் என்று ஏழை எளிய பிள்ளைகளை உயர்கல்வி, மருத்துவம், பொறியாளர், வேளாண் அறிவியல் என்று அவர்களை படிக்க வைக்கின்ற அந்த அருள்பணியும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது வெண்ணவாழ்குடி ஊராட்சியை பொறுத்தவரைக்கும்.